இன்றைய இந்தியாவின் நிலை என்னவென்றால், ஆட்சி செய்பவர்கள் நடிக்கின்றார்கள், நடிப்பவர்கள் ஆட்சி செய்ய ஆசைப்படுகின்றார்கள். ஆம், நமது பிரதமர் மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்பதை மறந்துவிட்டு தன்னை அழகுபடுத்திக் கொள்கிறார், தன்னை உற்சாகப்படுத்திக் கொள்கிறார். தன்னை உற்சாகப்படுத்திக் கொள்ள உலகம் முழுவதும் வலம் வருகின்றார். இந்தியாவின் பிரதமர் என்ற நினைப்பை மறந்துவிட்டு உலகம் சுற்றும் வாலிபனாக தன்னை நினைத்து கொண்டு மக்கள் வரி பணத்தில் அவர் பிரதமராக நடித்து கொண்டிருக்கின்றார். தமிழகத்திலும் அப்படித்தான். விடியல் தருகிறேன் என்று சொல்லி தங்கள் குடும்பத்திற்கு மட்டும் விடியலை தந்துவிட்டார். இவரும் ஆட்சி செய்ய சொன்னால் தலையில் டோப்பாவை அணிந்து கொண்டு நடித்து கொண்டிருக்கின்றார். ஒரு ஆட்சி நன்றாக இருக்கிறது என்று யார் சொல்ல வேண்டும்? மக்கள் சொல்ல வேண்டும், சரியான ஊடகர்கள் சொல்ல வேண்டும். ஆனால் தனக்குத்தானே சொல்கின்றார், தமிழகத்தில் சிறந்த சிறப்பான ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது என்று அவரே குரல் மாற்றி பேசி தன்னையே பாராட்டி கொண்டிருக்கிறார். தன்னையே தன் ஆட்சியை தானே பாராட்டி.